Hi friends, இன்றைக்கி காலையில் சீக்கிரமாகவே எழுந்தாச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான நாள் இருக்குது. இன்றைக்கி பசங்களுக்கு வந்து parents meeting, second midterm and half இயர்லிக்கு இன்றைக்கி தான் அவங்களுக்கு ரேங்க் கார்டு தராங்க. அதை நாங்கள் எங்கள் பாஷையில் ரேங்க் கார்டுன்னு சொல்லுவோம். அவங்க இப்போ ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் அப்படின்னு ஸ்டைலாக சொல்லிக்கிறாங்க. சின்ன பாப்பாவும் இன்றைக்கி என் கூடவே எழுந்துட்டா. நேற்று நான் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். எல்லாருமே என்னாச்சு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எனக்கு எதுவும் இல்லை, தலைவருக்கு தான் லைட்டாக அடிபட்டுருச்சு. அதனால் பால் இன்றைக்கி அவர் வாங்க போகல, சின்ன பாப்பாவே பால் வாங்கவும் போயிட்டா. காலையில் எழுந்தோடனே அவளை தலை சீவி விட்டு வாட்டர் பாட்டிலை கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். போய் பால் வாங்கிட்டு வந்து கொடுத்தா. அதுக்கப்புறம் போய் முட்டை வாங்கிட்டு வந்து தர சொன்னேன். தலைவர் வந்து யூஸ்வலாக முட்டையை உடச்சி தான் வாங்கிட்டு வருவார். அதனால் இவளையும் கேட்டேன், இவ எடுத்து காமிச்சா இல்லை உடையலமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் செக் பண்ணேன். முட்டை எதுவுமே உடையல, ஃபுல்லாகவே நல்லா வாங்கிட்டு வந்திருந்தா. டூ டைம்ஸ் கடைக்கு போயிருந்தால, அதனால அவருக்கு கமிஷனாக ஒன்று வாங்கிட்டாரு. என்ன வாங்கியிருக்காருன்னு பாருங்கள். யூஸ்வலாக நான் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கி தர மாட்டேன், அது வந்து சப்போர்ட் பண்ணவும் மாட்டேன். ஆனால் எனக்கு தெரியாமல் இவங்க இந்த மாதிரி ஒரு சில வேலை பார்ப்பாங்க. இன்றைக்கி காலையிலே இந்த வேலை பார்த்துட்டாங்க. சரி, டூ டைம்ஸ் கடைக்கும் போயிட்டு வந்துட்டாலே நானும் அவளை எதுவுமே கண்டுக்கல. இன் அப்புறம் அடுப்பு பற்ற வைக்கிற வேலையும் நான் தான் இன்றைக்கி எடுத்துக்கிட்டேன். பூ பறிக்கிறது சின்ன பாப்பா பறிச்சுட்டா. தலைவருக்கு ஒன்றும் முடியல. அதனால் இந்த சின்ன சின்ன ஹெல்ப்புக்கெலாம் ஆள் இல்லாட்டி நம்மளே எல்லாமே செய்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப பேர்டனாக இருக்க மாதிரி இருக்கும். அவங்க செய்கிறது சின்ன சின்ன ஒர்க்காக இருந்தாலும் காலையில் கொஞ்சம் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும் யாராவது ஹெல்ப் பண்ணும்போது. வாங்கிட்டு வந்த முட்டையை வானலில் போட்டு வேக வச்சுட்டு இன்றைக்கி முட்டை தொக்கு வச்சுட்டு கொள்ளு ரசம் வச்சிடலாம் அப்படின்றது தான் பிளானு. ஒரு பக்கம் கொள்ளு ரசத்துக்குமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுதான் இன்றைக்கி வச்சுட்டு முட்டை தொக்கு வைக்க போகிறேன். பாப்பா போய் பூ பறிச்சுட்டு இருந்தா ஹாய் சொல்கிறா பாருங்க. அப்புறம் காலையில் வந்து இட்லி மாவு காலி ஆயிடுச்சு. பொங்கல் போட்டுக்கலான்னு ரேஷன் அரிசி எடுத்து போட்டிருந்தேன். அதில் கொஞ்சம் இந்த முழு நெல் அப்புறம் கல்லுலாம் குருணெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அதை கழுவிட்டு அதில் பச்சை பருப்பு போட்டு செய்யணும். நல்லா குழைய குழைய செஞ்சால் நல்லாயிருக்கும். நான் வந்து யூஸ்வலாக எப்பயுமே சொல்கிற மாதிரி ரேஷன் பச்சரிசி தான் யூஸ் பண்ணுவேன், நல்லா தான் இருக்கும். ஸோ பொங்கலுக்கு ஒரு பக்கம் ரெடி பண்ணி வச்சுட்டு பூ பறிச்சுட்டு வந்து சொல்கிறா அவங்கக்கிட்ட, நான் பறித்த பூ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அவளுக்கும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ண மாதிரி இருக்குமே அப்படின்ட்டு அதையுமே எடுத்துட்டு பார்த்தோன்னா இவருக்கு இதுதான் காலில் அடிபட்டுருச்சு. அதனால தான் அவர் எதுவும் செய்யலை. எந்த வேலையுமே வாங்காமல் இருக்க முடியாதுல்ல, அதனால் பூண்டு மட்டும் உரிச்சு தர சொன்னேன். உரிச்சு கொடுத்தாரு தொக்கு வைக்கிறதுக்கு. அவரோட ப்ரொஃபஷன் அந்த மாதிரின்றதுனால அடிக்கடி காலில் இந்த மாதிரி அடிபடும், அதை தவிர்க்க முடியாது. எவ்வளோ ஜாக்கிரதையாக இருந்தாலும் ஏதாச்சும் படும், தவிர்க்க முடியாது. அவரை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு வரதுக்கு தான் நேற்று லேட்டாகிடுச்சு. அதனால தான் வீடியோவுமே லேட்டாக போட்டேன். அப்புறம் முட்டை தொக்குக்கு வெங்காயம் தக்காளி இடித்த பூண்டு வதக்கிட்டு நம்மளோட குழம்பு மிளகா பொடி போட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டு வேக வச்ச முட்டையை சேர்த்துட்டோன்னா முட்டை தொக்கு ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியான டிஷ், ஆனால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். பொங்கலுமே ஒரு பக்கம் நல்லா குழைய ரெடி ஆகிடுச்சு. அதையுமே தாளித்து கொட்டிட்டேன். பசங்களுக்கு வந்து பொங்கல் கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் இன்றைக்கி வேறு ஆப்ஷன் இல்லை, ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். யூஸ்வல் டைமில் நான் ஊட்டி விட்டுருவேன். இன்றைக்கி அதுக்குமே எனக்கு டைம் இல்லை. சட்னியும் ஒரு பக்கம் தாளிச்சிட்டேன். அப்புறம் ஒரு கொள்ளு ரசமும் ரெடி ஆகிடுச்சு. அதையும் சூடாக ஊற்றி எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு எனக்கு லஞ்ச் பேக் பண்ணிவிட்டேன். இன்றைக்கி பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணுற ஒர்க்கு இல்லை. நான் ரெண்டு டப்பாவில் இன்றைக்கி சாதம் எடுத்துக்கிட்டேன். ஒரு டப்பாவில் முட்டை எடுத்துகிட்டு ஒரு டப்பாவில் ரசம் எடுத்துக்கிட்டேன். காலையில் பசங்களுக்கு பிளேட்டில் பொங்கலும் சட்னியும் அப்புறம் கொஞ்சோண்டு இந்த முட்டை தொக்குமே வச்சு கொடுத்துட்டேன். பெரியவ சாப்பிட்டா, சின்னவளுக்கு கஷ்டமாக இருந்தது, பரவாயில்லன்ட்டு விட்டுட்டேன். ஸ்கூலுக்கு எனக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் போகணுன்னு சொன்னல, அங்கே வந்து ஒரு பெரிய ஷாக் என்னென்னா, இந்த மாதிரி வாசல்லே வந்து பசங்களை வந்து ரேங்க் எடுத்த பசங்களாம் இந்த மாதிரி போட்டிருந்தாங்க சார்ட்டில் பேப்பர் ஒட்டி.
அவங்க போட்டோ கொடுக்கல போல இருக்குது. என்ன போஷினி?
அதில் நம்ம குழலி வந்து ஃபிஃப்த்து பிளேஸில் இருந்தால் செம பெரிய ஷாக். யூஸ்வலாக மேடம் தான் ஃபஸ்ட் பிளேஸில் இருப்பாங்க.
ஏன் போஷி?
என்னன்னு தெரியல, என்ன ஆச்சுன்னு தெரியல, ஃபிஃப்த்து பிளேஸ் வந்துட்டாங்க. இவங்க பெரிய மேடம் வந்து செகண்ட் பிளேஸ் வந்திருக்காங்க. அது கூட பரவாயில்ல, ஆனால் இதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ண. கொண்டாடுற மாதிரி தோல்வியும் கொண்டாட பசங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்ல. இது பெரிய தோல்வி இல்லை, இருந்தாலும் அவள் கொஞ்சம் மூட் அப்செட்டாக இருந்தான்றதுனால ஈவினிங் சினிமா போயிட்டு அப்படியே அவளை கொஞ்சம் சில் பண்ணோம். குடும்பஸ்தன் படம் தான் வந்திருக்கோம். எப்படி இருக்குன்றதை நாளைக்கு சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.
என்ன நம்பரு?
இது ஃபர்ஸ்ட்லேருந்து நாலு
இந்த ஒரு நிமிஷம் என்ன கல்யாணம்டா ஓடிப்பா பண்ணிக்கலாம் முடிவு.